இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சூழ்ச்சியில் வசமாக சிக்கிய இலக்கியாவோட நிலைமை ரொம்பவே தலைகீழாக மாறப்போகுதுங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே ஜெயிலேருந்து வெளியே வந்துடுவான்னு எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி வந்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த இலக்கியாவை கௌதம் கிட்டேருந்து பிரிக்கணும், இல்லைனா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரை வீட்டை விட்டு வெளியேற்றணும். அடுத்தபடியாக இந்த ஒரு பிளானை தாங்க இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் வந்துட்டுங்க பயன்படுத்த போகிறாங்க. ஒரு வகையில் இந்த பைரவி வந்துட்டு நம்ம ஜானகியம்மா கோவப்பட்டு ஆவேசப்பட்டு அடித்து, இந்த ஒரு வீட்டுக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லை, என் கண்ணு இது பள்ளி இருக்காது அப்படின்னு வீட்டுக்கு வெளியே இழுத்துட்டு வந்து விட்டுட்டாங்க. கண்டிப்பாக போன பைரவி இப்படியே சைலண்ட்டாக இருந்துருவாளா அப்படின்னு எதிர்பார்த்தது ரொம்பவே முட்டாள்தனமான ஒரு காரியங்க. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்களா, நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்பவே சந்தோஷத்தில், ஜானு இங்கே பாரு, 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் வந்துட்டு இப்போ நம்ம அக்ரிமெண்ட்டை போட்டபடி இப்போ வந்துட்டு இன்றைக்கி தான் இந்த ஒரு கம்பெனியில் வந்துட்டு நம்ம ஷேரை கொடுக்க போகிறோம், இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம வளர்ச்சி அதிகமாக போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம கௌதமும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்ம கூட இருந்தாவா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்னு நம்ம ஜானகியம்மா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனால் இந்த ஒரு சுச்சுவேஷனில் எதுவுமே எதிர்பார்க்காம இந்த இலக்கியாவும் கௌதமும் எப்படியாச்சும் வீட்டை விட்டு விரட்டணும்னு ஒரு பக்கம் இந்த பைரவி ஒரு படையோடு வந்திருக்குங்க. ஏன்னா இந்த ஒரு எஸ்எஸ்கே ஆரம்பத்துலேயே சொல்லிட்டாங்க, இன்றைக்கி டேட்டு 16 ஆயிடுச்சு, இன்னும் அவங்க வரலையா, எனக்கு வந்துட்டு அந்த ஒரு பேப்பரை மட்டும் இருந்தால் போதும், அவங்கள நான் வீட்டை விட்டு வெளியேற்றிடுவேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த ஒரு பேப்பரை கேட்குறாங்க. நீ வந்துட்டு நான் இருக்கிறாங்கட்டு எதுக்குமே பயப்படாதீங்க, கண்டிப்பாக அவங்க வீட்டை விட்டு வெளியேற்றுறது என்னுடைய பொறுப்பு, இந்த ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு மட்டும் போங்க. ஏன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் அந்த ஒரு வீட்டுக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு அவங்களே கையெழுத்து போட்டுட்டாங்க. ஏன்னா கௌதம் போட்ட கையெழுத்தில் எல்லாமே இப்போ அவனுடைய தலையெழுத்தே வந்துட்டு மாறிடுச்சுங்க. கண்டிப்பாக இப்படி வந்துட்டு ஏமாற்றி தான் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஆளணும் அப்படின்னு ஒரு அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த பைரவியை பொறுத்த வரைக்கும், இந்த அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் இலக்கியா சந்தோஷமாக இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு இவங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையும் வந்துட்டு வெளி வட்டாரமாக யாருக்கும் தெரியாமல் சந்தோஷமாக பண்ணுவாங்க. இப்போ வரைக்குமே நம்ம இலக்கியாவும் கௌதமும் இவங்க பண்ணிட்டு இருக்கிற ஃப்ராடு வேலையை வந்துட்டு நிறுத்தணும், அவங்க தப்பு செய்கிறாங்க, அதை தப்பு செய்யக்கூடாது, அதுக்காக மட்டும்தாங்க போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு பக்கம் இப்படி ஒரு நிலைமை வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கூடிய சீக்கிரத்தில் இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முடிவு வந்துட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு திரும்ப நம்ம இலக்கியாவோட கையில் வசமாக சிக்க வேண்டிய தருணமும் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுதுங்க. ஏன்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. இவங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடுகளுக்கும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஆப்பு தயாராகிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுப்போங்க.